இந்தாங்க,
என்னது இது?
உங்க ரெண்டு பேருக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றதுக்கான அப்ளிகேஷன். நாளைக்கு திருவள்ளர் செல்வி செல்விக்கும் திருவள்ளர் செல்வன் சுதாகரனுக்கும் எங்க ரெண்டு பேர் முன்னிலையில் திருமணம். என்ன சந்தோஷமா?
ரம்யா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
தேங்க்ஸுங்க.
அப்புறம் சென்னையில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட பேசியிருக்கேன்.
ஆ,
ம்
நீங்கள் கல்யாணம் முடிஞ்சதும் அங்கே போயிடலாம். தங்க இடம், வேலை எல்லாத்தையுமே அவர் ஏற்பாடு பண்ணி தந்துடுவார்.
ம்
செல்வி, மேரேஜுக்கு தேவையான ப்ரூஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல?
ஆ இருக்கு ரம்யா.
சரி, இந்தாங்க புடிங்க.
என்னது இது?
கல்யாணத்துக்கு உனக்கு பட்டு புடவை, அவருக்கு வேட்டி சட்டை.
எதுக்குங்க இதெல்லாம்?
கல்யாணங்கிறது ஒரு தடவை நடக்கிற விஷயம், அத ப்ராப்பரா பண்ண வேண்டாமா?
வீட்ல இருந்து ஓடி வந்து பண்றோம், இதுல என்ன ப்ராப்பரா பண்ண வேண்டியது இருக்கு?
ஏங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்க ஒத்துக்காதனால தான் வீட்டை விட்டு ஓடி வந்தீங்க. அவங்க செஞ்ச தப்புக்கு நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க?
ஆ,
நாங்களும் உங்களை எங்கள் ஃபேமிலி மாதிரி தான் ட்ரீட் பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம்.
ம்
அதனால் இது ஒன்றும் திருட்டு கல்யாணம் இல்லை, ப்ராப்பரான கல்யாணம் தான்.
கரெக்ட்.
எங்க கல்யாணம் இருக்கட்டும், உங்க ரெண்டு பேருக்கும் எப்ப கல்யாணம்?
செல்வி சொன்னா உங்க ரெண்டு பேர் ஃபேமிலியும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்ன்னு. அப்ப எங்க அளவுக்கு பிரச்சனை இருக்காதுல்ல?
அது எங்க லவ்வ பத்தி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம்ல தெரியும், கல்யாணம் ரிலேஷன்ஸோட நடக்குதா இல்ல ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல நடக்குதான்னு.
என்னடி இப்படி சொல்ற?
சும்மா சொன்னேன்டி, உன்கிட்ட தான் சொன்னேன்ல, என் அப்பா இந்த லவ் விஷயத்துல எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாரு.
அப்புறம் என்னங்க?
சார் ரெடி ஆக மாட்டேங்கிறாரே, நானும் எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், டைம் கேட்டுக்கிட்டே இருக்காரு.
ஆரம்பிச்சிட்டியா நீ?
ம்?